அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒன்று அழகிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உணவை சாய்ந்து கொண்டு சாப்பிடுவதை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உணவை வந்து அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கில் வந்து மிக மிக முக்கியமானதாக உணவு இருக்குது. இந்த உணவு இல்லாட்டி நம்மளுக்கு வாழ்க்கையும் இல்லை, ஆரோக்கியமும் இல்லை. அப்பேற்பட்ட உணவு அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்குறான்னா அந்த உணவை நம்ம எப்படி கண்ணியமாக சாப்பிடணும், அந்த உணவுக்கு உண்டான முக்கியத்துவத்தை நம்ம எப்படி கொடுக்கணும். ஆனால் இப்போ நம்ம அப்படி செய்கிறோமா சொல்லுங்கள்? டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றதும், ஃபோன் பார்த்துக்கிட்டு சாப்பிட்றதும், பொடுபோக்காக சாப்பிட்றதும் அந்த உணவுக்கு உண்டான கண்ணியத்தை முக்கியத்துவத்தை நம்ம வந்து கொடுக்குறதே இல்லை. ஒரு மனிதர்கிட்ட வந்து நம்ம ஒரு பொருளை வாங்குறோன்னா, ஒரு அன்பளிப்பு வாங்குகிறோம், அவர் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிகுந்த மனிதராக இருக்காருன்னா நம்ம அந்த பொருளை அவர்கிட்ட எப்படி வாங்குவோம், அந்த பொருளுக்கு நம்ம எப்படி கண்ணியப்படுத்துவோம், அந்த பொருளை அவர்கிட்ட நம்ம எவ்வளோ அன்போட முக முக மகிழ்ச்சியோடு எப்படி நம்ம வந்து பெறுவோம். ஒரு அலட்சியமாக ஒரு பொடுபோக்காக ஒரு டிவியை பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு நீ குடியா நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இடது கையில் அப்படி ஒரு பொடுபோக்காக நம்ம வந்து வாங்க முடியாதுல்ல, வாங்கவும் மாட்டோம், நம்ம வாங்கவும் முடியாது. அப்பேற்பட்ட சாதாரண மனிதருக்கே நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறப்ப அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு வந்து உணவை கொடுக்குறான், வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை கொடுக்குறான். அந்த உணவை நம்ம வந்து சாப்பிடும்போது அல்லாஹ்வுக்கு எவ்வளோ கண்ணியமாக நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு பணிஞ்சு நன்றி செலுத்தும் விதமாக மனசுக்குள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவாறு நம்ம வந்து சாப்பிடணும்னு கொஞ்சம் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தாலா அப்படி நன்றி செலுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையும் உண்ணக்கூடிய உணவை நம்மளுக்கு நசீவாக்கி தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.